பூஜைக்கு வாங்கின பொரி மீதமாக இருக்கா? அப்போ கவலையே படாதீங்க. இந்த மாதிரி ஒரு முறை கார பொரியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி செஞ்சு சாப்பிட தோணும். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு இருக்குங்க. ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. திரும்ப திரும்ப கேட்டும் வாங்கி சாப்பிடுவாங்கங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக வாணலில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபியை தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வறுக்காத வேர்க்கடலை தாங்க சேர்த்துருக்கேன். அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கிறேங்க. இதில் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. வேர்க்கடலை ஓரளவுக்கு எண்ணெயிலே நல்லா வறுபட்டு வந்ததும் இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் முந்திரி சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரு அஞ்சு பாதாமையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கலாங்க. இதில் முந்திரி ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். முந்திரி, பாதாம், வேர்க்கடலை இந்தளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததும் இது வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்து கூட வறுத்துக்கோங்க. அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கார பொரியோட முந்திரி, பாதாம், வேர்க்கடலை சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பாதாம் முந்திரி பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுப்பாங்கங்க. பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க. இதில் முந்திரி பாதாமுக்கு அளவுலாம் இல்லைங்க. எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வேறு பிளேட்டுக்கு மாற்றினதும் இப்போ அதே எண்ணெயில் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலையை தனியாக எண்ணெயில் பொரித்து பொரியில் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. மணமும் அருமையாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கருவேப்பிலை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதும் இதை நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலையை வேறு பிளேட்டுக்கு மாற்றினதும் அதே எண்ணெயில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இதுவரையும் நம்ம தேங்காய் எண்ணெயில் தாங்க செஞ்சுருக்கோம், வேறு எண்ணெய் மாற்றலை. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டை ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டு ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். பொரியோட பூண்டு சேர்த்து வறுக்கும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு இந்தளவுக்கு நல்லா வறுபட்டு வந்ததும் இந்த ஸ்டேஜில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் இந்தளவுக்கு நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் ஆனதும் இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற பாதாம், முந்திரி, வேர்க்கடலை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெயோடு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வறுத்து விட்டதும் இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் தான் சேர்க்கணுன்னு இல்லை, வரமிளகா கூட சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்ததும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பொரியை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. பொரியை சேர்த்ததும் நம்ம எண்ணெயிலே பொரித்து எடுத்துருக்கிற கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாங்க.
கருவேப்பிலையை சேர்த்ததும் பொரியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கையெடுக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு டைம் இந்த மாதிரி காரப்பொரியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்கங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். இந்த பொரியை காற்று போகாத கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் சாப்பிட்டுக்கலாங்க. அது வரையும் நல்லாயிருக்கும். பொரியோட வேர்க்கடலை, பாதாம், கருவேப்பிலை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளவுதாங்க, சுட சுட karapori ரெடி. இது ஈவினிங் டைமில் அண்டு மழை வர டைம்லலாம் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.